நம்ம அரிசி மாவு பயன்படுத்தி பூர்ண குளக்கட்டை ரொம்ப ஈஸியா எப்படி பார்க்க இந்த நீங்கள் மாவு தயார் பண்ணும்போது கை கைவழிக்க மாவு பிசைய வேண்டாங்க அச்சு எதுவுமே தேவையில்லை ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிச்சிடலாம் ஃபர்ஸ்ட் இந்த பூர்ண குளக்கட்டை செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க மாவு சேர்த்ததுமே நீங்க ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாங்க இப்ப ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க எவ்வளோ நேரம் ஆனாலுமே கொளக்கட்டை நல்லா சாஃப்டாக விரிசல் விழுகாமல் இருக்க இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து நீங்கள் கொலக்கட்டை செஞ்சு பாருங்க ரொம்பவே அருமையாக இருக்கும் இப்போ எடுத்ததுமே ஸ்டவ் ஆன் பண்ணாமல் இந்த மாவை நல்லா தோசை மாவு பதத்தில் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாவு இப்படி கெட்டி ஆகிற வரைக்கும் கை விடாமல் நல்லா கலந்து கொடுத்துருங்க இப்போ மாவு நீங்கள் கையில் தொட்டு பாருங்க இப்படி ஒட்டாமல் இருக்கணும் இது வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க இப்போ கொளக்கட்டைக்கு தேவையான பூர்ணம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இதுக்காக ஒரு பாத்திரத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க ஒரு கப் அளவுக்கு துருவியை தேங்காய் சேர்த்துக்கோங்க இப்போ இந்த நெய்யிலே தேங்காவை நல்லா வதக்கி விட்டுருங்க இப்படி வதக்கி விட்டுட்டு நீங்கள் பூர்ணம் தயார் பண்ணும்போது கொளக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலுமே கெட்டு போகாமல் இருக்கும் கப் அளவுக்கு உடச்ச வெள்ளம் சேர்த்துக்கோங்க உடச்ச வெள்ளம் சேர்த்ததுமே கொஞ்சம் நல்லா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும் அதனால் கைவிடாமல் இப்படி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க கொளக்கட்டை பூரணத்துக்காக நான் தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன் நீங்க விருப்பப்பட்டால் பொட்டுக்கல்ல சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா கடலைப்பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கோங்க இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க இப்போ பாருங்க தண்ணி எல்லாமே வத்திட்டு நல்லா ஒரு கெட்டியான பக்குவத்தில் வந்துருச்சு இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த பூரணத்தை நல்லா ஆற வச்சிருங்க இந்த பூர்ணத்தில் தேங்காய் வெள்ளம் மட்டும் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே கொலக்கட்டை கெட்டு போகாதுங்க இப்போ அரிசி மாவு நல்லாவே ஆறிடுச்சு பாருங்க இந்த கொலக்கட்டை மாவு கையில் தொட்டு பாருங்க ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குன்னு மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆறி வந்துருச்சு இதுக்கப்புறமா நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க கொலக்கட்டைக்கு மாவு தயார் பண்ணும்போது நீங்கள் கை போட்டு பெசெல்லாம் கஷ்டப்பட வேண்டாங்க இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக நீங்கள் மாவு தயார் பண்ணி பாருங்க கொளக்கட்டையுமே நல்லா சாஃப்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இப்போ தயார் பண்ணின இந்த கொலக்கட்ட மாவை ஒரு டைம் மட்டும் உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் திரட்டி எடுத்துக்கோங்க இதுக்கப்புறமா அச்சே இல்லாமல் எப்படி நம்ம ஈஸியாக கொளக்கட்டை செய்யலாம்னு பார்க்கலாம் இதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு சில்வர் கவர் எடுத்திருக்கேன் நீங்க வந்து பால் கவர் இல்லைன்னா எண்ணெய் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க இப்போ இந்த கவர்ல ரெண்டு சொட்ட அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க இதுக்கப்புறமா தயார் பண்ணி வச்சுருக்க கொளக்கட்டை மாவு ஒன்று எடுத்து வச்சிட்டு இந்த கவரை மேல் பகுதியை அப்படி மூடி விட்டுருங்க இப்போ இந்த மாதிரி ஒரு சின்னதாக கிண்ணம் எடுத்துக்கோங்க அப்படி இல்லைன்னா கிளாஸ் எடுத்துட்டு அதோட அடிப்பகுதியை வச்சு இந்த மாவை இப்படி லேசாக தேய்ச்சி விட்டுருங்க இப்படி தேய்ச்சி விடும்போது நீங்க நிமிஷத்தில் எத்தனை கொளக்கட்டை வேணாலும் செய்யலாங்க ரொம்பவே ஈஸியாக செஞ்சு செஞ்சு முடிச்சிடலாம் இப்போ இந்த தேய்ச்ச கொலக்கட்டை மாவை பாருங்க ஒரே ரவுண்டை எவ்வளோ ஈஸியாக தேய்ச்சி முடிச்சாச்சுன்னு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இதுக்கப்புறமா அந்த ஓரங்களில் கனமாக இருந்தால் இப்படி கை வச்சு லேசாக அழுத்தி விட்டுருங்க அவ்வளோதான் இப்போ நடுவில் பூர்ணம் வச்சுட்டு இந்த கொலக்கட்டையை மடித்து எடுத்துக்கோங்க ஒரு ஸ்பூன் மட்டும் பூர்ணம் வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஓரத்தில் வச்சுட்டு இந்த சைடை இப்படி மடிச்சு விட்டுருங்க இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா எத்தனை கொளக்கட்டை வேணாலுமே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க மாவோட ஓரத்தை இந்த மாதிரி லேசாக எடுத்து விட்டுட்டு கவர் இந்த மாதிரி நீங்கள் மடிச்சு விட்டுருங்க அவ்வளோதாங்க இதுக்கப்புறமா நீங்கள் கை விரலை வச்சு இந்த மாவோட எல்லாம் இப்படி அமிக்கி விட்டீங்கன்னா பூர்ணம் வெளியில தெரியாத அளவுக்கு கொலக்கட்டை பிரிஞ்சு வராமல் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடிய வச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்க மாவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க இப்படி செய்யும்போது எக்ஸ்ட்ரா இருக்க குழக்கமாகவும் உங்களுக்கு தனியாக வந்துடும் அச்சு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி குளக்கட்டையும் தயாராகிடும் பார்க்குறதுக்கு அப்படியே அச்சில் செஞ்ச குளக்கட்டை மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இப்போ குளக்கட்டையை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாவை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம் இந்த மாவை அப்படியே நீங்கள் திரும்பவும் குளக்கட்டை மாவோடு சேர்த்துக்கோங்க இந்த குளக்கட்டையை கட் பண்ணி எடுக்கும் போது டிஃபன் பாக்ஸ் மூடியில் கொஞ்சமாக ஒரு டைம் மட்டும் எண்ணெய் தடவிக்கோங்க அப்போ கொளக்கட்டை மாவு ஒட்டாமல் வரும் இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுமே நீங்கள் கொளக்கட்டையாக தயார் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ கொளக்கட்டை எப்படி வேக வச்சு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம் இப்போ இந்த கொளக்கட்டையை வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்துல தண்ணி சேர்த்துக்கோங்க இட்லி தட்டுலையுமே கொஞ்சமா நீங்க நெய் தடவிக்கோங்க அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு இதுக்கப்புறமா தயார் பண்ணி வச்சுருக்க அந்த கொலக்கட்டை எல்லாமே சேர்த்துக்கோங்க இந்த கொலக்கட்டை வேகிறதுக்கு அதிகமான டைம் எல்லாம் தேவைப்படாதுங்க இட்லி பாத்திரத்துல உள்ள தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் இந்த கொளக்கட்டையை நீங்க வச்சுட்டு மூடி போட்டு வச்சிருங்க கரெக்டா மூணுல இருந்து நாலு நிமிஷத்துல கொலக்கட்டை நல்லா சாஃப்டா வந்துடும் இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பாக்கிறேன் பாருங்க கையில தொட்டு பார்க்கும் போதே இந்த கொலக்கட்டை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்கணும் இப்போ நான் ஸ்பூன்ல ஒரு கொளக்கட்டை எடுத்து காட்டுறேன் இட்லி தட்டில கொஞ்சம் கூட ஒட்டாத அளவுக்கு ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு பாருங்க மீதம் இருக்க எல்லா கொளக்கட்டையும் இதே மாதிரி நீங்க வேக வச்சு எடுத்துக்கோங்க இனிமேல் பூர்ண கொலக்கட்டை செய்யணும்னா நீங்கள் கை வலிக்க மாவு பிசைஞ்செல்லாம் கஷ்டப்பட வேண்டாங்க அச்சே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி பூர்ண கொலக்கட்டை தயார் பண்ணி பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பூர்ண கொலக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலுமே விரிசல் விழுகாமல் ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சமையல் டிலே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்